ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு தை அமாவாசை, தை வெள்ளிக்கிழமையோடைய கடைசி வாரம். இன்னைக்கு தை அமாவாசை தைவெள்ளி ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கிறது ரொம்பவே விசேஷம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தை அமாவாசை தினம் ரொம்பவே விசேஷமான நாள். ஏன்னா இந்த நாளில் தான் தை அமாவாசை தினமான இந்த நாளை அபிராமி பட்டர் பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்ல அந்த பக்தனினுடைய வார்த்தையை மெய்ப்பிப்பதற்காக பௌர்ணமியாக காட்சி தர அம்பாள் தன்னுடைய காதணியை எரிந்து முழு நிலவை காட்சி தர செய்த நன்னாள். நிலவை காட்டும்படி அபிராமி அன்னையை நோக்கி தன் அந்தாதி பாடல்களை அபிராமி பட்டர் பாடினார். இவர் பாடிய எழுபத்தி ஒன்பதாம் பாடல் பாடி முடிய அன்னை நேரில் தோன்றி தன் காதணியை வானத்தில் எறிந்து பௌர்ணமியாக மாற்றிய நாள். இந்த நாள்ல நாம அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதிய முழுமையா பாராயணம் செஞ்சா மிகவும் நல்ல நற்பலன்களை அடையலாம். பொதுவாகவே அம்பாளுடைய ஸ்லோகங்கள் விசேஷம். அதுலேயும் பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரியான நாட்களில், வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி அம்பாளுக்கு உரிய நாட்களில் வணங்கி வழிபட நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிட்டும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதுலேயும் குறிப்பாக தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அதே நேரத்தில் அதே நாளில் தை அமாவாசையாகிய இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்யலாம். அப்படி முடியாதவங்க யூடியூப்ல அபிராமி அந்தாதி முழுவதுமா இருக்கு, அதை அவரவர் இல்லங்கள்ல ஒலிக்கச் செய்து நற்பயன்களை பெறலாம். அபிராமி அந்தாதியில பார்த்தீங்கன்னா நூறு பாடல்கள் அபிராமி பட்டரால் பாடப்பட்டுள்ளது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாடலுக்கும் ஒரு ஒரு சிறப்பு. ஒரு ஒரு பாடல், அதாவது ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலை எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு குழந்தைங்க வந்து நல்ல குழந்தைங்களா வளர்றதுக்கு இந்த பாடலை தினமும் நாம மனசுருகி அம்பாள் முன்னால வேண்டி வணங்கி துதிக்க நல்ல குழந்தைகளை நாம பெறலாம். பெற்ற குழந்தைகளை நல்ல குழந்தைகளா வளர்க்குறதுக்கும் இந்த பாடல் மிகவும் உதவிகரமாக இருக்கும். அபிராமி அந்தாதியில ஒரு ஒரு பாடலும் ஒரு ஒரு வித விதமான நற்பலன்களை தரக்கூடியது. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய அபிராமி அந்தாதி பாடல்களை வந்துட்டு நாம பாராயணம் செய்யறதுனால நல்ல பலன்களை அடையலாம். அது மட்டும் இல்லாம அபிராமி அந்தாதியில வரக்கூடிய ஒரு ஒரு பாடலையும் நாம நமக்கு வேண்டியவாறு பயன்படுத்திக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அபிராமி அம் அந்தாதியில வரக்கூடிய தொண்ணூறாவது பாடல் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒத்துமைக்கு ரொம்பவே சிறப்பாக அந்த பாராயணம் பண்ணக்கூடிய நல்ல ஒரு விஷயத்தை நாம் பண்ணினோன்னா நல்ல பலன்களை நாம் அடையலாம். இதெல்லாம் இருந்தாலும் நாம் ஒரு சில நேரத்தில் நமக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய நேரங்களில் ஆடியோவில் கேட்கலாம். கேட்கறதுனாலையும் நாம் பாராயணம் பண்ண பலன்களை அடைய முடியும். நிறைய பேர் கேட்குறத விட நாம் பாராயணம் பண்ணுறது படிக்கிறது தான் வசத்தின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நாம் ஒரு விஷயத்தை சிரவணம் பண்ணுறது கூட நாம் பாராயணம் பண்ணக்கூடிய பலனை நமக்கு பெற்றுத்தரும். இது எல்லாமும் செஞ்சுட்டு நீங்கள் அந்த அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய நூற்பயன் அப்படின்னு சொல்லி வரும். அதாவது ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெலாம் பூத்தாலை மாதுளம்பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் அங்கை சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய நூற்பயனை நாம் சொல்றதுனால இந்த அபிராமி அந்தாதி முழுவதையும் நாம் பாராயணம் செய்த பலனை அடையலாம். அவங்க அவங்க வசதிக்கு ஏற்றவாறு அவங்க அவங்க இந்த நூலை பாராயணம் செஞ்சு நல்ல பலன்களை அடையலாம். இது மட்டும் இல்லாமல் அபிராமி அந்தாதியோட சேர்த்து அபிராமி பட்டர் அபிராமி அம்மை பதிகம் எழுதியிருக்காரு. அதிலையும் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்லோகம், கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயில் கொள் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே அப்படின்னு வரக்கூடிய இந்த ஒரு பாடலை பாடினா கூட நாம அபிராமி அந்தாதி பதிகம் மொத்தத்தையும் பாடிய பலனை பெறலாம். அவங்க அவங்க வசதிக்கு சுலபமா இந்த அபிராமி அந்தாதிய பாராயணம் செய்து அபிராமி பட்டருக்கு அருள் செய்த அபிராமி அன்னை திருக்கடவூரில் வாழும் அபிராமி அன்னையின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோமாக. இந்த தை அமாவாசை தினத்துல நான் அபிராமி அந்தாதியை முழுவதுமாக பாராயணம் செஞ்சேன். அந்த மாதிரியே எல்லாரும் பாராயணம் செஞ்சு பலன் பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்பயனை மட்டும் சொல்லி கூட நீங்கள் உங்களுடைய இந்த உங்களுடைய என்ன கோரிக்கையாக இருந்தாலும் நம் தாய் அபிராமி கிட்ட அவளுடைய பாதத்தில் சமர்ப்பித்து எல்லாம் வல்ல அம்பாளினுடைய கருணையை பரிபூர்ணமாக பெறலாம். அது மட்டும் இல்லாமல் முழு அபிராமி அந்தாதையும் தினமும் உங்கள் வீட்டில் ஆடியோவில் ஒலிக்க செஞ்சு நீங்கள் எல்லா விதமான சகல சௌபாகியங்களையும் பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என வேண்டி அபிராமி அன்னையின் பாதங்களை வணங்கி வழிபட்டு உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.